ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனையே நமஹ. திருப்பாவையாகிற அற்புதமான திவ்ய கிரந்தம் வேதமனைத்துக்கும் வித்தாகும் என்று காட்டப்படுகிறது. இந்த வேதமனைத்துக்கும் வித்தான திருப்பாவையானது ஆண்டாளாலே பாடப்பட்டிருக்கிறது. ஆண்டாள் 6 சம்வத்சரம் 6 வயசு இருக்கும்போது இந்த திருப்பாவையை பாடினாள் என்று அறிகிறோம். இந்த திருப்பாவை என்கிற திவ்ய கிரந்தமே நினைவின் முதிர்ச்சி, பாவனா பிரகர்ஷம் என்று காட்டப்படுகிறது. ஆண்டாள் தன்னை ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டு பாவை நோன்பின் மூலமாக இந்த திருப்பாவையாகிற திவ்ய கிரந்தத்திலே வேதம் அனைத்தையும் வெளிப்படுத்தி அருளினார். வேதார்த்தங்களை திருப்பாவையிலே அடக்கி காட்டி அருளினாள் ஆண்டாள். அதனால தான் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் என்று காட்டப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த திருப்பாவையிலே இல்லாத அர்த்தங்களே கிடையாது. ஆண்டாள் கண்ணனை சேர வேண்டும் என்பதற்காக கண்ணனை பிரிந்த பிரிவு தாங்க முடியாமல் கோபிமார்கள் எப்படி கண்ணனை அனுகரித்தார்களோ நாமும் கண்ணன் பெருமானை சேர வேண்டும், கண்ணனை நாம் அடைவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றாள். கோபிமார்களைப் போலவே நாம் அனுகரிக்க வேண்டும், நம்மை நாம் கோபிமார்களாகவே நினைத்து கொண்டோ இந்த நோன்பை நோற்கலாம் என்று தன்னை ஒரு கோபிகையாக நினைத்து கொண்டாள். திருவாய்ப்பாடியிலே, அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூரிலே இருக்கக்கூடிய பெண்களையே திருவாய்ப்பாடி பெண்களாக நினைத்து கொண்டாள். ஸ்ரீவில்லிபுத்தூரையே திருவாய்ப்பாடியாக நினைத்து கொண்டாள். அங்கு இருக்கக்கூடிய வடபெருங்கோயிலுடையானே அவளுக்கு கண்ணனானான். வடபெருங்கோயிலே, அந்த எம்பெருமானுடைய கோயிலே நந்தகோபருடைய திருமாளிகையானது. அவளுடைய நடை இடை நடை, அவளுடைய பேச்சு இடைப்பேச்சு, அவளுடைய முடி இடைமுடி, அவள் திருமேனியிலிருந்து முடை நாற்றம் என்று இப்படியாக ஒரு கோபிகையாகவே மாறியிருக்கிறாள் ஆண்டாள். அப்படிப்பட்ட ஒரு தருவாயிலே அந்த பாவனா பிரகர்ஷத்திலே அவள் நினைவிலே ஓடும் ஓட்டம் என்னவென்னால், கண்ணனம்பெருமான் வளர்ந்து விட்டான். கண்ணனிடத்திலிருந்து பெண்களை காக்க வேண்டுமென்னால் இந்த பெண்களை நிலவரையிலே அடைத்து விட வேண்டும் என்று கோபிமார்கள் எல்லாரையும் கோபக்கிழவர்கள் நிலவரையிலே அடைத்து விடுகிறார்கள். அப்பொழுது ஊரிலே மழை இல்லை. மழை வர வேண்டும் என்னால் இந்த பெண்கள் நோன்பு நோக்க வேண்டும் என்று யோசிக்கிறார்கள். அப்பொழுது இந்த பெண்களை வெளியே வரச் சொல்லி நோன்பு நோக்கச் சொல்லி அந்த நோன்பிற்கு கண்ணனம்பெருமான் அனைத்து விதமான சகாயங்களையும் செய்வான், தேவைப்படும்படியான விஷயங்களை சேகரித்து கொடுப்பான் என்று சொல்ல இவர்கள் அனைவரும் மிகவும் சந்தோஷம் அடைந்தார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஏனென்னால் கண்ணனிடமிருந்து நம்மை பிரித்தவர்களே இப்பொழுது கண்ணனிடத்திலே சேரச் சொல்லுகிறார்களே என்கிற மகிழ்ச்சி அப்படியாக நடந்திருக்கிறது. இவர்கள் கண்ணனம்பெருமானை சந்திக்கிறார்கள். கண்ணன், நீங்கள் இன்று சென்று ராத்திரியிலே வாருங்கள், அபரராத்திரியிலே வாருங்கள் என்று அனுப்புகிறான். இப்படி அவர்கள் செல்லுகிறார்கள். மற்றைய கோபிமார்கள் எல்லாரும் உறங்கி விடுகிறார்கள். விழித்து கொண்டிருக்கிறவர்கள் உறங்குகிறவர்களை எழுப்பி கண்ணனம்பெருமானிடத்திலே அழைத்து சென்று அவனிடத்திலே பறை வேண்டும் என்று, உன்னுடைய தொண்டுதான் பறை என்று தெளிவித்து சரணாகதி பண்ணி கண்ணனம்பெருமானிடத்திலிருந்து கைங்கரியமாகிற பறையப் பெறுவதுதான் திருப்பாவையின் நோக்கம். அப்ப திருப்பாவையில பலன் எது அப்படின்னால் அது கைங்கரியம், தொண்டு. அதற்கு வழி அந்த தொண்டை கண்ணனுக்கு செய்யும்படியான தொண்டை நமக்கு கொடுக்கக்கூடியவனும் கண்ணனே. இதுதான் திருப்பாவையினுடைய தாத்பரியம். இந்த தாத்பரியத்தை தான் முதல் பாசுரத்திலே ஆண்டாள் காட்டுகிறாள். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். எப்படிப்பட்ட மாசம்? கண்ணன் மாதங்களுக்குள்ளே தன்னை மார்கழியாக இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்ளுகிறான். அப்படி வசந்த மார்கசீரிஷமான மாசம் மார்கழி மாசம். மதி நிறைந்த நன்னாள், நாள் நன்னாள், மதி நிறைந்த நன்னாள். மாசம் நல்ல மாசம், நாளும் நன்னாள். எப்படிப்பட்ட நாள்னா சந்திரன் பிரகாசிக்கக்கூடிய நன்னாளாக இருக்கக்கூடியது மதி நிறைந்த நன்னாள். நீராடப் போதுவீர் போதுமினோ நேரழையீர். யாருக்கெல்லாம் நீராட்டம் வேண்டுமோ வாருங்கோள். இங்கு நீராட்டம் என்றால் என்ன அப்படின்னால் கண்ணன் என்னும்படியான தடாகத்திலே நன்னீரிலே ஆடும்படியான நீராட்டம். அவனை நீரப்போல இருக்கக்கூடியவன், அடியவனை பார்த்தா நீர்ப்பண்டமாக ஆகிவிடக்கூடியவன். அப்படிப்பட்ட அந்த கண்ணனும்பெருமானாகிற அந்த தடாகத்திலே அந்த குளத்திலே நாம் நீராட வேண்டும். இங்கு நீராட்டம் என்றால் கிருஷ்ண பக்தியிலே திளைத்திருத்தல் என்று பொருள். நீராட போதுவீர். அப்ப கிருஷ்ண பக்தியிலே திளைப்பதற்கு எது அதிகாரம், எது தகுதி, எது குவாலிஃபிகேஷன் அப்படின்னால் போதுவீர் போதுமினோ, யாருக்கெல்லாம் ஆசை இருக்கிறதோ வாருங்கோள், யாருக்கெல்லாம் ஆசை இருக்கிறதோ வாருங்கோள். அதுபோலத்தான் எம்பெருமானார் தானும் திருக்கோட்டியூரிலே அட்டாங்க விமானத்தில் ஏறி தான் மந்திரத்தை உபதேசிக்கிற போது என்ன பண்ணினார் அப்படின்னால், பாருலகில் ஆசையுடையோர்க்கெல்லாம் ஆரியர்கள் கூறும்னு பேசி வரம் பெறுத்தார். யார் யாருக்கெல்லாம் பகவானை அடைய வேண்டும் என்றும் பகவானுக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்றும் ஆசை இருக்கிறதோ அவர்களுக்கு நீவீர் இந்த மந்திரத்தை சொல்லுவீராக என்று ஆச்சாரியவரியர்களை எம்பெருமானார் நியமித்தருளினார் என்று காட்டப்படுகிறது. அதுபோல அது எங்கிருந்து எம்பெருமானார் காட்டியிருக்கிறார்னா, ஆண்டாள் எல்லாரையும் கூப்பிட்டா என்ன சொன்னா, யாருக்கு கண்ணனாகிற நன்னீரிலே கிருஷ்ண பக்தியிலே திளைக்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறதோ வாருங்கள். அப்பொழுது பகவானை அடைவதற்கு தகுதி என்னன்னா அடைய வேண்டும் என்கிற இச்சை இருந்தால் போரும், அவனுக்கு நம்மீது இரக்கம் பிறக்கும். இந்த இரக்கம் பிறந்ததேயானால், அவன் இறங்கி வந்தானேயானால் இனிமை ஏற்படும். இச்சை நாம் காட்ட வேண்டும், இரக்கம் அவன் காட்டுவான். இதனாலே இருவரும் சேர்ந்தார்களேயானால் இனிமை. அப்ப இச்சை, இரக்கம், இனிமை என்று காட்டப்படுகிறது. ஆக யார் யாருக்கெல்லாம் இச்சை இருக்கிறதோ வாருங்கள் என்று காட்டியிருக்கக்கூடிய நிலை. நீராட போதுவீர் போதுமினோ நேரழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி. எப்படிப்பட்ட திருவாய்ப்பாடினா சீர்மை மிகுந்திருக்கக்கூடியது, அழகியதான உயர்ந்ததான திருவாய்ப்பாடி என்னும்படியான அந்த திவ்ய தேசத்திலே சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமியர்கள். இவாள்லாம் யார்னா செல்வச் சிறுமியர்கள், செல்வம் பொருந்தினவர்கள். என்ன செல்வம்? கண்ணன் என்கிற செல்வம், கிருஷ்ண பக்தி என்கிற செல்வம், செல்வ சிறுமியர்கள். அப்படிப்பட்ட யாரிடத்திலே செல்ல வேணும் என்னால் கூர்வேர் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். கண்ணனுக்கு என் வருமோ என்று வேலை பிடித்து கொண்டோ கண்ணனை யார் அடிக்க வரப்போகிறார்களோ, கண்ணனுக்கு எந்த ஆபத்தும் நிகழக்கூடாது என்பதற்காகவே அப்பொழுது வேலைக்கு பிடித்து கொண்டானாம். கண்ணன் திருவவதரித்தான். அப்பொழுது மிகவும் சாந்தஸ்வரூபியாக மிகவும் அமைதியாக இருந்த இந்த நந்தகோபர் இப்பொழுது குரூரராக வேலை பிடித்து கொண்டிருக்கிறார்னு சொன்னா கண்ணனை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக. அப்படிப்பட்ட நந்தகோபரிடத்திலே குமரன் சிறு பிள்ளையாக அடங்கி இருப்பவனாக இருக்கிறான். நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம். ஆனால் யசோதையினிடத்திலே இளஞ்சிங்கமாக எழுந்தருளியிருக்கிறான். தகப்பனாரிடத்திலே அடங்கி கிடக்கிறவன் தான் தாயாரிடத்துல நான் யார் தெரியுமா, நான் வீரன் சூரன் என்று தன்னை சிங்கத்தை போல காட்டிக்கொள்ளுகிறானாம் கண்ணனம் பெருமான். எப்படி குழந்தைகளெல்லாம் சாயந்தரம் அம்மாவை நன்னா படுத்தி எடுக்கான், தகப்பனார் ஆத்துக்கு வராருன்றச்சே அடக்க ஒடுக்கமா உட்காந்துருக்குமே. அப்போ அவரிடத்துல குமரனா இருக்கிறவன் இவரிடத்திலே யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான், கரிய திருமேனி அழகிய செம்மையான கண் கதிர்மதியம் போல் முகத்தான், சூரியனைப் போலவும் சந்திரனைப் போலவும் இருக்கக்கூடிய பிரகாசமான திருமுக மண்டலம் கதிர்மதியம் போல் முகத்தான் நாராயணன். யாரவன்னா நாராயணன். நாராயணனே, நாராயண தவிர்ந்த வேறு யாராலும் நமக்கு பறை தர முடியாது. அப்ப நாராயணனே என்றால் என்ன அர்த்தம்னா பகவானே வழியாக இருக்கிறான். நாராயணனே நமக்கே. எப்படிப்பட்ட நமக்கே அப்படின்னால் நம் கையிலே ஒன்றும் இல்லை என்று நாராயணனை எதிர்பார்த்திருக்கக்கூடிய நமக்கே. அப்போ நாராயணனே அவன் உயர்ந்தவன், நமக்கே நாம் தாழ்ந்தவர்கள்.
அவன் அனைத்தும் உடையவன், நாம் ஒன்றுமில்லாதவர்கள். அவன் சர்வஜன், அனைத்து ஞானத்தையும் படைத்தவன், நாம் அக்ஞர்கள், ஞானம் அற்றவர்கள். அப்படிப்பட்ட நமக்கே பறை தருவான். பறை என்றால் கைங்கரியம், கண்ணனிடத்திலே தொண்டோ. அப்போ நாராயணனே தருவான், நமக்கே தருவான், பறை தருவான். நாராயணனே தருவான்னா நாராயணனே வழியாக இருக்கிறான். பறை தருவான்னா தொண்டை நமக்கு தருவான். நமக்கே தருவான்னா அவனை தவிர்ந்த வேறொன்றை அறியாத நம்மிடத்திலே கைமுதலில்லை, என் கையிலே ஒன்றும் இல்லை என்று உணர்ந்த நமக்கே தருவான். பாரோர் புகழ படிந்து என்று ஏலோர் எம்பாவாய் அந்த பெண்களிடத்திலே சொல்லும்படியான வார்த்தையாக அமைந்திருக்கிறது. ஆக முதல் பாசுரத்திலே வழி நாராயணன், பலன் அவனுக்கு செய்யும்படியான தொண்டு. அந்த வழியிலே இழிபவர்கள் தங்கள் கையிலே ஒன்றும் இல்லை என்று உணர்ந்தவர்கள் என்கிற பிராப்யம். பிராப்யம்னா பலன், பிராபகம் அப்படின்னா வழி. வழி என்ன, பலன் என்ன, வழி என்ன, அதற்கான அதிகாரிகள் யார், அதிலே ஈடுபடும் அவர்கள் யார் என்று சொல்லும்படியான முதல் பாசுரத்தினுடைய அர்த்தத்தை இன்று அனுபவித்தோம். அடுத்த பாசுரத்தை நாளை அனுபவிப்போம்.